ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். அன்பர்களே, இப்போ தான் முதல் முறையாக நம்ம சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஒரு கிளிக் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷன் வரும், அதையும் ஒரு கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். 3/1/2024 புதன்கிழமை இன்றைய ராசி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசிக்காரர்களுக்கும் சுப மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். வாங்க, முதலாவதாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு இன்று வெளி வட்டாரங்களில் மதிப்பு மரியாதை உயரும். உடன் இருப்பவர்களின் ஆதரவால் சில காரியங்கள் நடைபெறும். வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதில் ஆர்வம் உண்டாகும். வியாபாரம் நிமித்தமாக சில வியூகங்களை அமைப்பீர்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். உறவினர்களின் வழியில் அனுகூலமான சூழல் ஏற்படும். பாராட்டுகள் நிறைந்த நாளாக இந்நாள் இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை உயரும் நாளாக அமையும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆர்வம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுகூலமான நாளாக அமையும். அடுத்ததாக ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு புதிய திட்டங்களை இன்று நீங்கள் செயல்படுத்துவீர்கள். உறவுகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்து சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். ஆன்மீக பயணங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். பொழுதுபோக்கு விஷயங்களில் ஈடுபாடு உண்டாகும். உத்தியோகத்தில் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. செல்வாக்கு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நெருக்கடிகள் குறையும் நாளாக அமையும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆர்வம் மேம்படும். மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்கள் இன்று விவேகத்துடன் செயல்படுவீர்கள். அடுத்ததாக மிதுனம் ராசி அன்பர்களுக்கு வெளியூர் பயணங்களால் இன்று அலைச்சல்கள் இருந்தாலும் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். அறிமுகம் இல்லாதவர்களிடம் கவனமாக இருப்பது நல்லது. புதிய வேலை சார்ந்த எண்ணம் கைகூடி வரும். மாற்றமான செயல்களால் போட்டிகளை சமாளிப்பீர்கள். வாகன விரயம் ஏற்பட்டு பின்பு நீங்கும். உறவினர்களால் மனம் வருத்தம் தோன்றி மறையும். வியாபாரத்தில் திடீர் திருப்பம் உண்டாகும். வெற்றி நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
மிருகசிரீசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஆதாயம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எண்ணிய எண்ணம் கைகூடும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய திருப்பங்கள் உண்டாகும். அடுத்ததாக கடகம் ராசி அன்பர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே இன்று அந்யோன்யம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகள் சாதகமாக அமையும். பிடிவாத போக்கினை குறைத்து கொள்ளவும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மறைமுகமான எதிர்ப்புகள் விலகும். நண்பர்களின் வழியில் ஆதரவு கிடைக்கும். உத்தியோகத்தில் சில சூட்சமங்களை அறிந்து கொள்வீர்கள். அசதி குறையும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அந்யோன்யம் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று முன்னேற்றம் உண்டான நாளாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஆதரவு கிடைக்கும் நாளாக. அடுத்ததாக சிம்மம் ராசி அன்பர்களுக்கு சிந்தனை திறனில் மாற்றம் உண்டாகும் நாளாக இந்நாள் இருக்கும். பணிகளில் மந்தமான போக்கு ஏற்படும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். திட்டமிட்டு செயல்படுவதால் முன்னேற்றம் உண்டாகும். தியானம் மேற்கொள்வது மனப்பதட்டத்தை குறைக்கும். துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. பேச்சுகளில் இன்று உங்களுக்கு நிதானமாக இருக்க வேண்டும். தனம் நிறைந்த நாளாக இந்நாள் இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல மாற்றம் உண்டாகும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் இன்று நிதானமாக இருப்பது நல்லது. அடுத்ததாக கன்னி ராசி அன்பர்கள், சுயதொழில் நிமித்தமான எண்ணங்கள் இன்று உங்களுக்கு மேம்படும். உறவினர்கள் பற்றிய புரிதல் ஏற்படும். ஆடம்பரமான பொருட்களின் மீது ஆசை அதிகரிக்கும். நண்பர்களின் செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. புதிய முயற்சிகளில் எதிர்பாராத வெற்றி உங்களுக்கு இன்று கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். காது தொடர்பான இன்னல்கள் அகலும். அமைதி நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எண்ணிய எண்ணங்கள் மேம்படும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆசை அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிரச்சனை குறையும் நாளாக இருக்கும். அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களுக்கு புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. குடும்பத்தில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். உணவு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாராத பயணங்கள் மேற்கொள்வதற்கான தருணங்கள் இன்று அமையும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமையுடன் செயல்படவும். தொழிலில் சிறு சிறு மாறுதல்களை செய்வீர்கள். ஆதரவு நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இன்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று கவனமாக இருக்க வேண்டும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய மாறுதல்கள் உண்டாகும். அடுத்ததாக விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு வியாபாரம் தொடர்பான சிந்தனைகள் இன்று அதிகரிக்கும். மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். எண்ணிய சில பணிகள் திட்டமிட்ட விதத்தில் நடைபெறும். பலம் மற்றும் பலவீனங்களை பற்றி புரிந்து கொள்வதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சாதகமான சூழ்நிலைகளே இன்று உங்களுக்கு காணப்படும். சோதனைகள் நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சிந்தனைகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எண்ணம் ஈடேறும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சாதகமான நாளாக அமையும். அடுத்ததாக தனுசு ராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான நினைவுகளின் மூலம் மன அமைதி இன்று உங்களுக்கு ஏற்படும். வியாபார அபிவிருத்திக்கான வாய்ப்புகள் உண்டாகும். ஒப்பந்தம் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படவும். சுபகாரியங்கள் தொடர்பான பேச்சுவார்த்தைகளில் சாதகமான முடிவுகள் கிடைக்கும். இழுபறியான தொழில் சார்ந்த வரவுகள் கிடைக்க பெறுவீர்கள். பணிகளில் பொறுப்புகள் குறையும். ஓய்வு நிறைந்த நாளாக இந்நாள் இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் இளம் நீலம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அமைதி ஏற்படும் நாளாக இருக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொறுப்புகள் கூடி வரும். அடுத்ததாக மகரம் ராசி அன்பர்களுக்கு உத்தியோக பணிகளில் மறைமுக திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். வரவை காட்டிலும் செலவு அதிகரிக்கும். கூட்டாளிகளுடன் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு பின்பு நீங்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் ஓரளவு குறையும். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மேன்மை உண்டாகும். குடும்ப பெரியவர்களிடம் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். இன்னல்கள் குறையும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று திறமைகள் வெளிப்படும் நாளாக அமையும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விவாதங்கள் நீங்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுசரித்து செல்வது நல்லது. அடுத்ததாக கும்பம் ராசி அன்பர்களுக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனை இன்று அதிகரிக்கும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை அறிந்து செயல்படுவது நல்லது. கவனக்குறைவால் சில வீரிய செலவுகள் உண்டாகும். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வது நல்லது. வீட்டு பராமரிப்பு செலவுகள் இன்று ஏற்படும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படும். முயற்சி மேம்படும் நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சிந்தனை அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று விரயம் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பொறுப்புகள் அதிகரிக்கும். அடுத்ததாக மீனம் ராசி அன்பர்களுக்கு எதிலும் சுறுசுறுப்பாக இன்று செயல்படுவீர்கள். உறவினர்களால் மகிழ்ச்சி உண்டாகும். வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். சுப செய்திகள் இப்பொழுது கிடைக்கும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பு உண்டாகும். அலைச்சலுக்கு உண்டான ஆதாயம் இன்று கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியான சூழல் உங்களுக்கு அமையும். ஊக்கம் நிறைந்த நாளாக இந்நாள் இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சி உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆதாயம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அன்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் கொடுங்க. இந்த சின்ன சப்போர்ட்டை நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.